இவனுங்களெல்லாம் புடிச்சு தூக்குல போட்டா கூட அது பத்தாது.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வட மாநில தொழிலாளர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து போகும்போது இந்த 4 பசங்கள்லாம் வந்து இந்த மாதிரி கத்தியை காமிச்சு ரீல்ஸ் பண்ணி வெட்டுனது வந்து பார்க்கையில அப்படியே மனசு பதறுது. தமிழ்நாடு வர்றவர்களை வாழ வைக்கக்கூடியான தமிழ்நாடு தான். இனிமே வர்ற காலத்துல தம்பியெல்லாம் நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதிரி கத்தி எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களை பார்த்து நாசமா போய் சீரழியத்தை விட்டுட்டு நீங்க எல்லாம் படிக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எவ்வளவோ முன்னுக்கு கொண்டு வர்றாங்க. நீங்க படிச்சு முன்னேறதுக்கு பாருங்க. இன்னைக்கு இந்த தாய்மார் இந்த பிள்ளைய பெற்று வளர்க்குறாங்க பத்தியெல்லாம், இவங்க எல்லாம் என்ன செய்யணும்னா இந்த பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுரையை சொல்லணும். ஏதோ ஒரு பெண்கள்லாம் பாத்தியெல்லாம் இன்னைக்கு எங்கெங்கயோ போய் கிளம்பி நிக்கிறாங்க. எப்படின்னா ஓட்டு போடாட்டா கூட கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மக்கள் உருவாகி இருக்கிறாங்க. காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை ஒன்றும் சும்மா லேசாவெல்லாம் இல்லை. அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஆட்சிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணுங்கிறதுனாலதான் இதெல்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறிய. ஆனா இது ஒருபோது தமிழ்நாடு தலை குனியாது. நீங்க என்னதான் பண்ணினாலும் மக்கள்லாம் விழிப்பா இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் வந்து என்ன பண்றீங்கன்னா நீங்க கத்தி கதறிக்கிட்டு தான் இருக்க முடியும். மத்தபடி உங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கு, இந்த 4 பேர் வந்து நாட்டை கெடுக்குன்னாப்புல அந்த 4 பேர்லாம் நாட்டை கெடுத்துட முடியாது. எங்க தமிழவர் முதல்வர் வந்து ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டுதான் இருக்கிறாரு. ஆவுன்னா உடனே முதல்வர் கெட்டவர், முதல்வர் நல்லவர் இல்லை, முதல்வர் சட்ட ஒழுங்கு சரியில்லை. என்னையா சட்ட ஒழுங்கு சரியில்லை? எல்லாமே சரியாத்தான் இருக்குது. நம்ம ராமேஸ்வரத்துல ஒரு மீனவர் பெண்ணை இந்த வடமாநிலத்தர் வந்து எடுத்து அவங்கள தீய வச்சு எரிச்சு கொண்டாங்க. அப்பவும் காவல்துறை விட்டுச்சா? அதுக்கும் சரியான தகுந்த நடவடிக்கை தான் எடுத்தாங்க. அப்ப ஒவ்வொன்றுக்கும் தமிழ்நாடு அரசு யாரையுமே விட்டு கொடுக்கறது கிடையாது. அவங்க சட்டத்துக்கு என்ன உட்பட்டதோ அத்தனையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு வர வந்து ரோட்ல விட்டு அடிச்சோம்னு சொன்னா என்ன பண்றாங்க? காவல்துறையா ஏவல் துறையா அப்படின்னு கேக்குறாங்க. போலீஸ் எல்லாம் சும்மாவா இருக்கிறாங்க? அவங்களால முடிஞ்சது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.